ஒரு அழகான கிராமத்தில் ரவி விஜயான்னு இருந்தாங்க. ரவி வேலை முடிச்சுட்டு வந்தமே விஜயா தான் அவர்களோட வண்டி கவர் எல்லாத்தையும் பொத்தி வைப்பாங்க.
விஜயா, நான் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேம்மா. வண்டியை பத்திரமா கவர் போட்டு மூடி வை. இந்த வண்டி இருக்கனால தான் நம்ம பொழப்பே ஓடுது. இல்லைன்னா நம்ம அவ்வளோதான். இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு போகவே பல கிலோமீட்டர் ஆகும். சரிம்மா, போய் மூடி வை.
சரிங்க, இந்த இருங்க மூடி வச்சிடுறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரே இதை தூங்க போகிறப்ப நான் மூடி வச்சிடுறேங்க. அவளும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டி கவரை மூடி வைக்க வந்தா. நல்ல வேலை எப்பயே வந்தாச்சு. அப்பா, ஒரு வழியாக வண்டி கவரை மூடியாச்சு. மழை வேற பெய்கிற மாதிரி இருக்கு, மறந்துடாம மூடியாச்சு அப்படின்னு அவளும் வண்டி கவர்லாம் பொத்திட்டு உள்ளே போனான். அடுத்த நாளும் ஆச்சு. என்னங்க வந்துட்டீங்களா? சரிங்க, நீங்கள் போய் உக்காருங்க, நான் போய் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
சரிம்மா, மறந்துடாம வண்டி கவரை பொத்தி வச்சிரியேன்னு. மழையும் வர்ற மாதிரி இருக்கு. சரி, நான் போய் மேலே குளிச்சுட்டு வரேன், நீ சாப்பாடு எடுத்து வை.
அவனும் மேலே குளிக்கிறதுக்கு போயிட்டான். விஜயாவும் ரொம்ப நேரம் சமைச்சிக்கிட்டு இருந்தா. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி ஆடி வேலை பார்த்ததுல அந்த வண்டி கவர் பொத்துனதையே மறந்துட்டா. அப்பா, ஒரு வேலையா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்கு, போய் தூங்குவோம் ஃபஸ்ட்டு. வண்டி கவரை பொத்தாமே அவளும் தூங்க போயிட்டா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த பைக்கு நல்லா மழையில நனைஞ்சிருச்சு. காலையில் ரவி வேலைக்கு எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாரு.
ஐயோ, என்ன இது, வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. போச்சு, மழையில நனைய விட்டுட்டா போல. வர்றப்பே நினச்சேன் வண்டியில எப்பவும் கவர் பொத்தி இருக்கும், இன்னைக்கு கவர் பொத்தவே இல்லை. யோ விஜயா, சுத்தமாக ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு ஆஃபீஸில் செத்தேன், என்னை போட்டு நல்லா வாங்க போகிறாங்க. விஜயா, உனக்கு எப்பவுமே சொல்லியிருக்கேன்ல பைக்கை சரியாக மூடி வைன்னு, இன்னைக்கு மூடி வைக்கலையா? மழையில நனைஞ்சு பைக்கு எடுக்க மாட்டேங்குது பாரு. இப்போ நான் எப்படி வேலைக்கு போவேன்? வேலைக்கு இவ்வளோ லேட்டாக போனால் நீ வீட்டிலே இருந்துக்கோன்னு சொல்லிடுவாங்க.
என்னங்க மன்னிச்சிருங்க, நான் ஏதோ வசதியில் தூங்கிட்டேங்க. நிறையா வேலை வேற இன்னைக்கு பார்த்தேன்னா அதனால தாங்க தூங்கிட்டேன். மன்னிச்சிருங்க, எப்படியாச்சும் பஸ்ஸு பிடிச்சி போங்க.
பஸ்ஸு பிடிச்சி போனால் மதியானம் தான் நான் போய் சேரணும். போகும்போது நான் எப்படியாச்சும் கிளம்புறேன்.
ஐயோ, எப்போவுமே பைக்கை கரெக்டாக மூடி வைப்போமே, இன்னைக்கு நமக்கு என்னாச்சு? அசதியில் போய் நான் தூங்கிட்டேன். ஐயோ பாவம், அவர் திட்டு வாங்க போகிறாரே. எப்படியோ ஒரு வழியாக ஆஃபீஸ் வந்து சேர்ந்துட்டான்.
மேடம், பைக்கு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு மேடம், அதனால தான் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு. இனிமேல் நான் சரியாக வந்துடுவேன் மேடம், மன்னிச்சிருங்க மேடம்.
உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டண்டான வேலை கொடுத்துருக்குறேன்ல, நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்படி லேட்டாக வந்தால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு நீங்கள் மதியானம் தான் வந்திருக்கீங்க தெரியுதா? இந்த மதியானமும் நீங்கள் எதுக்கு வந்தீங்க? வீட்டிலே இருந்துக்க வேண்டியது தானே. இதுக்கு மேலே உங்களை இன்னைக்கு வேலைக்கு சேர்த்துக்க முடியாது. நாளைக்கு வாங்க, கிளம்புங்க முத இங்கிருந்து.
மேடம் மேடம் மன்னிச்சிருங்க மேடம், இனிமேல் சரியாக நான் வேலைக்கு வந்துடுவேன் மேடம்.
எவ்வளவு கெஞ்சியும் அவங்க ஒத்துக்கவே இல்லை. அவனும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டான்.
எல்லாம் ஒன்னால தான். ஆஃபீஸில் என்ன இன்னைக்கு லீவே நீங்கள் போட்டுக்கோங்க, வர வேணான்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் சம்பளமும் கட்டு. நீ மட்டும் வண்டி கவரை நல்லா மூடி வச்சிருந்தேன்னா இதெல்லாம் தேவையா?
ஏங்க நானே அசதியில் தூங்கிட்டேன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப என்னையவே எரிஞ்சு விழுந்தா என்னங்க அர்த்தம்? நான் என்னங்க பண்ண முடியும்? மறந்துட்டேங்க.
மறந்துட்டேன்னு அசால்ட்டாக சொல்லாத. இப்போ பார் ஃபோன் வருது. அவங்க என்ன வேலைக்கு வேணான்னு சொல்ல தான் கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ, சொல்லுங்க மேடம். ஆ, வீட்டுக்கு வந்துட்டேன் மேடம். ஆ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
நல்ல வேளை ரவி, நீங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டீங்க. இல்லைன்னா உங்களுக்கும் இன்னைக்கு விபத்து தான் ஆயிருக்கும். நம்ம ஆஃபீஸ் இருக்குல்ல, அதில் கம்ப்யூட்டர் ரூமு வெடிச்சிருச்சு. நம்மளோட ஸ்டாஃபுக்கு நிறைய பேத்துக்கு காயம் வந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அதான் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ, என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? எல்லா உடம்பும் நல்லா இருக்குல்ல?
நல்ல வேளை யாருக்கும் எதுவுமே ஆகலை, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. உங்கள் சீட்டு பக்கத்தில் தான் நிறைய தீ பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு வராது ரொம்ப நல்லதாக போச்சு. அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு தடவை ஃபோன் போட்டு விசாரிக்கலாம்னு நினச்சேன். சரிங்க சார், நீங்கள் பாருங்கள்.
விஜயா, ரொம்ப நன்றி. உன்னால தானே நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலை. ஆஃபீஸ் போகாதனால தான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஆஃபீஸில் தீ விபத்து நடந்துருச்சாமா. நல்ல வேலையாக போச்சு. என் பக்கத்து சீட்டில் தான் நிறைய தீ பிடிச்சிருந்துச்சாம்.
நல்ல வேலைங்க. அதுக்கு தான் நம்ம சக்தியை மீறி ஒன்று நடக்குதுன்னா அது கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கங்க என்றைக்குமே.